நான் உங்கள் விஜய் ருத்ரா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற உண்மையான சம்பவம் என்ன அப்படின்னா, ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்க ஆழ்வார் மாவட்டத்தில் உள்ள ஒரு ஆரவல்லி மலைத்தொடர். ஆரவல்லி மலைத்தொடர் நீங்கள் எல்லாருமே மேப்பில் குறிச்சிருப்பீங்க. அங்கே தான் அந்த இடத்துக்கு பக்கத்தில் சரிஸ்கா அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்குது. அதாவது குட்டியாக ஒரு கிராமம் இருக்குது. அந்த இடத்துல பாங்கர் அப்படிங்கிற ஒரு கோட்டை இருக்குது. அந்த கோட்டையை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் அங்கே ஆர்கியாலஜிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது தொல்லியல் துறையில் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கிற கோட்டை தான் வந்து அந்த கோட்டை. அங்கே வந்து நிறைய டூரிஸ்ட் எல்லாம் வந்து வந்து போகிற இடம், அதிகமாக வந்து ஆள் நடமாட்டம் இருக்கிற இடம் தான். ஆனால் ஈவினிங் 6 மணிக்கு மேலே, மார்னிங் வந்து 6 மணிக்கு முன்னாடி அந்த கோட்டைக்குள்ளே யாருக்குமே போகிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்களாமா. ஏன் அப்படின்னா பிட்வீன் அந்த 9 ஹவர்ஸில் நிறைய சில வினோதமான சத்தங்கள்லாம் வந்து கேட்கறதா வந்து, அதாவது பேய் வந்து கத்துற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உண்மையானு தெரியல. பட் இந்த வளையல் சத்தம், பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான சத்தங்கள்லாம் வந்து அந்த கோட்டையிலேருந்து கேட்டதா அந்த ஊர் மக்கள், அந்த பகுதியில் வர மக்கள் வந்து இன்னுமே வந்து நம்பிட்டு இருக்காங்க. அது உண்மையான்னு தெரியல. ஏன் அப்படின்னா அந்த கோட்டைக்கு வந்து மொத்தம் இப்போதைக்கு 2 கதை இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோட்டையை கட்டினவர் யார் அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டுல மாதோ சிங் அப்படிங்கிற ஒரு மன்னர் தான் வந்து இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. அந்த கோட்டையை கட்டும்போது பக்கத்துல வந்து அந்த மன்னரோட குரு வந்து தியானம் செய்யற இடம் வந்து பக்கத்துலயே இருந்திருக்கு, கொஞ்சம் இடம் இருந்திருக்கு. அவங்க போய் அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் பக்கத்துல வந்து ஒரு கோட்டை ஒன்று கட்ட போறேன், இதனால உங்களுக்கு எதுவும் ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பெர்மிஷன் கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் சொல்றாங்க. என்னன்னா, இந்த மாதிரி நீ கோட்டை கட்டுறதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா கோட்டையோட நிழல் வந்துட்டு நான் தியானம் செய்யற இடத்துக்கு வந்து விழுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த குரு வந்து மன்னர்கிட்ட வந்து ஒரு ரிக்வஸ்ட் வந்து வைக்கிறாங்க, ஒரு கண்டிஷனா வைக்கிறாங்க. மன்னரும் அந்த கண்டிஷனை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அந்த கோட்டையை வந்து கட்டி முடிக்கிறாங்க. அந்த கோட்டையை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா சில நாட்கள் அப்படியே போகுது. என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்ச நாள் எந்த ப்ராப்ளமுமே இல்லை. சூரியனோட ஆங்கிள் வந்து மாறுமாமா, அதாவது சூரியனோட கோணம் அது வந்து மாறும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கோட்டையில இருந்து அந்த ஆப்போசிட்ல வந்து அந்த குரு வந்து உட்கார்ந்து தியானம் செய்யறாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து நிழல் வந்து விழுந்துருது, வெயில் இல்லாம நிழல் வந்து விழுந்துருது. ஸோ இதனால கோபப்பட்ட அந்த குரு என்ன பண்றாரு அப்படின்னா, பாலநாத் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு சாபம் விடுறாங்க. இந்த ஊர்ல வந்து இனிமே எந்த ஒரு கட்டிடம் கட்டினாலுமே மேற்கூரை வந்து இருக்காது, இடிஞ்சு விழுந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் வந்து விடுறாங்க கோவத்துல. ஸோ இதனாலேயே வந்து அந்த இடத்துக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்டடமுமே வந்து மேற்கூரை வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அது உண்மையா என்னன்னு தெரியல. ஆனா அந்த காலத்துல வந்து இருந்திருக்கு, 18ஆம் நூற்றாண்டுல வந்து இந்த இது வந்து நடந்திருக்கு. அங்க வந்து கட்ட முடியலையாமா, பக்கத்துல வந்துட்டு ஏதாவது அந்த சிமெண்ட் ஷீட் போடுறதோ இல்லை ஏதாவது தார்ஸே போட்டாலுமே அது வந்து இடிஞ்சு விழுந்திருக்கிறதா அந்த ஊர் மக்கள் வந்து சொல்றாங்க. பட் அங்க இருந்தவங்களுக்கு தான் தெரியாது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு கதை சொன்னேன் இல்லையா, இந்த ரெண்டாவது கதை என்ன அப்படின்னா, அதே கோட்டையில வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம், அதாவது 18ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் ஒரு இளவரசி வந்து அந்த கோட்டையில வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அந்த இளவரசியோட பேர் என்ன அப்படின்னா ரத்னவதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க வந்து செம்ம வந்து அழகா இருப்பாங்க, ரொம்ப பேரழகியாமா. அவங்க வந்து எப்படி சொல்றது, அழகுல மயக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பேரழகு. ஸோ அதனாலேயே வந்து அவங்க வந்து நிறைய பேர் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆண்கள் வந்து போட்டி போட்டுட்டு வந்ததாகவும், அதை வந்து இளவரசி வந்து யாரையுமே பிடிக்கலன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணதாகவும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆண்கள்ல வந்து ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா மந்திரவாதியா இருக்காரு. அவரோட புத்தி என்ன யோசிக்கும்? அப்கோர்ஸ் வசியம் பண்ணி இளவரசி வந்து தன்னோட வலையில வந்து விழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கும். அதே மாதிரி தான் அவரும் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த பிளான்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம இளவரசி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க அந்த மந்திரவாதி வந்து ஒரு சில விஷயம்லாம் சொல்லி கோட்டைக்கு வந்து கூட்டிட்டு வந்து அந்த கோட்டைக்குள்ளேயே வச்சு அவங்க வந்து அவங்க சேவகர்கள்லாம் வச்சு காவலாளிகள்லாம் வச்சு அந்த கோட்டையிலேயே வந்து அவங்க வந்து கொலை பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கொலை பண்றப்ப அந்த மந்திரவாதியும் வந்து ஒரு சாபம் விட்டுருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேர்த்தோட சாபம் தான் இந்த மாதிரி அங்கே போய் இறந்து போறாங்க இல்லையா, அவங்களோட ஆத்மாக்கள்லாம் சேர்ந்து அந்த கோட்டையை ஆக்கிரமிச்சு அந்த பிட்வீன் 9 ஹவர்ஸ்ல சில சத்தங்கள்லாம் போடுறதாகவும், நைட் டைம்ல வந்து அவங்க அந்த ஆத்மாக்கள் அங்கே வாழ்றதாகவும் அந்த கிராமத்து மக்கள் வந்து நம்புறாங்க. ஸோ இதனாலேயே நீங்க வந்து 6 மணிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட்டைக்குள்ள போறதுக்கு யாருக்குமே பெர்மிஷன்ஸ் கிடையாது. ஸோ இதையும் மீறி ஒரு சில பேர் அந்த கோட்டைக்குள்ள போய் நைட் ஃபுல்லாக தங்கி, அதான் நம்ம நிறைய படத்துல பார்த்துருப்போம், இந்த சேலஞ்செலாம் நம்ம சந்தானம் சரவணன்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி வந்துட்டு அந்த கோட்டைக்குள்ள நைட்டு ஃபுல்லாக போய் தங்கிட்டு நாங்கள் வெளியே வரோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உள்ளே போய் தங்குறேன்னு சொல்லிட்டு போனவங்க திரும்ப வரவே இல்லையாமா. ஸோ அந்த கேசஸ் எல்லாமே வந்து இப்போ வரைக்கும் அப்படியே பெண்டிங்லேயே இருக்கே தவிர அவங்க அந்த ஊர் போலீஸ்னால அதை வந்து முடிக்காம பெண்டிங்லேயே வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த பாங்கர் கோட்டையோட history. I mean Rajasthan haunted fort அப்படிங்கிற ஒரு இன்னொரு பேரும் இருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது வந்து ஒரு கோட்டையோட ஒரு ஹிஸ்ட்ரி. பட் இதெல்லாம் இன்னுமே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது வந்து இப்போ வரைக்கும் மர்மமாக தான் இருக்கு. ஆனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி நம்ம பக்கத்துலேயே நடந்தாலுமே நமக்குலாம் தெரியறதில்ல. ஏன்னா அதை விட பல மடங்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து துப்பு பணியாளர்கள் அவர்களோட இஷ்யூ ஆகட்டும், ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி அஜித்குமார் அண்ணா, ரஜினி அக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது நமக்கு இதுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு டைம் இருக்காது. பட் இருந்தாலுமே அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். இந்த மாதிரியான ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.